Hello viewers, Mahanadi new promo. இந்த இடத்துல நிவின் வந்து இங்கே பாரு, நான் டேரெக்டாகவே சொல்கிறேன் யமுனா, என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, டார்ச்சர் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, உன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகிறாங்க. அதனால யமுனா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நிவின் என்ன மிரட்டுறியா யமுனா? நான் ஒன்றும் மிரட்டல சரியா, உண்மையை தான் சொல்கிறேன், இது மாதிரி வந்து நீ என்ன டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் உன்னை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. இது மாதிரி எல்லாம் பண்ண அவ்வளோதான், ஒருத்தர் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு விட்டுறணும் சரியா, அதை விட்டுட்டு நீ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. அதனாலேயே பயங்கரமாக யமுனா ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க விஜய். தெரிஞ்சுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நிவின் ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுன்றாங்க. இது மாதிரி வந்து யமுனா என்ன லவ் பண்ணுறா, ஆனால் காவேரி வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறா அவளையும் என்னையும், ஆனால் என்னால் முடியாது, ஏன்னா நான் வந்து அவளை தங்கச்சியை மட்டும் தான் பார்க்குறேன்றாங்க. அப்படி யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், காவேரி தான் இப்போ வரைக்கும் மனசில் நினச்சிட்டு இருக்கா, அவள் எனக்காக வருவான்னு நான் வெயிட் பண்ணுறேன்னு விஜய் ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாரு நிவின் தப்பு, ஏன்னா காவேரி இப்போ நான் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன், காவேரி நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னவே நேசிச்சுட்டு இருக்க ஒரு பொண்ணு யமுனா, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நான் ஏன் பண்ணிக்கிறேன் முடியாது, நான் காவேரிக்காக வெயிட் பண்ணுவேன், காவேரி எனக்காகவே நான் கண்டிப்பாக அவளை கல்யாணம் பண்ணி பண்ணுறாங்க. விஜய் இதை கேட்டு பயங்கரமாக நிவின் கிட்ட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.